நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் அவரோட சேர்ந்து சுந்தர் சி சாரும் இணையறாங்க அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ரசிகர்களும் அப்படியே கொண்டாட்டத்துல தழைச்சி இருந்தாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணி காம்போ இணையுது, நமக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் அனைத்து தரப்பட்ட மக்களும் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. அந்த ஆர்வத்தை ஒரு வாரத்துல அதுல மண்ணள்ளி போடுவாரு சுந்தர் சி சார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. என்ன நடந்தது? இன்னைக்கு வந்துட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது இந்த படத்துல இருந்து விலகிக்கிறேன் என்று சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அது இன்னும் பெரிய மிகப்பெரிய ஷாக் ஆயிடுச்சு. போன வாரம் அது ஒரு ஷாக் கொடுத்தாங்க, இந்த மாதிரி ரஜினி சார் கமல் சார் இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாங்கன்றது ஒரு ஷாக் கொடுத்தாங்க. இப்ப இவர் விலகிக்கிறேன்னு சொன்னது அது ஒரு தாங்க முடியாத ஷாக் ஆயிடுச்சு. அந்த ஷாக் என்ன, எதனால அப்படி சொன்னாரு சுந்தர் சி சார், அறிக்கை விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது கலைஞானி கமல்ஹாசன் சார் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு படம் Rajini sir, Kamal Haasan sir, Sundar C காம்போல ஒரு படம் தயாரிக்க போவதாக, அதாவது ராஜ்கமல் பிலிம் சார்பாக ஒரு படம் தயாரிக்க போவதாக அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கையை விட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ள வந்துட்டு இப்படி ஒரு தகவலை சுந்தர் சி சார் சொல்லிட்டாரு. இந்த படக்குழுவை, இந்த ஒரு அறிக்கையை ஏன் மக்கள் எல்லாம் அனைத்து தரப்பட்ட மக்களும் ரசிகர்கள் அனைவரும் அவ்வளவு ஆர்வமா விரும்பினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கமல்ஹாசன் சாரை பத்தி தெரியும், அவருடைய படங்கள் எப்படி இருக்கும் என்று. அவருடைய ரசிகர்கள் அவர் பக்கம் ஒரு பக்கம் வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான நடிகராக இருந்தாரு, அவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ். அதே போலதான் Kamal sir, super star Rajini sir, அவருக்குன்னு அவருடைய ரசிகர்கள், அவருக்கும் பொதுவான ஒரு ஃபேன்ஸ். அதே போலதான் நம்ம சுந்தர் சி சாரும் அவருக்கும் அவர் ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக திரையில இருக்காரு. ஒரு நடிகராகவும் இயக்குனராகவும் தன்னை இன்னும் நிலைநிறுத்தி கொண்டே இருக்கிறாரு. முன்னணி இயக்குநர்கள்ல அவரும் ஒருவராக இருக்கிறாரு என்பதனால தான் அவரை வந்துட்டு இப்படி அனைத்து தரப்பட்ட மக்களும் இந்த காம்போ எப்ப வரும், இப்பதான் அறிவிச்சிருக்காங்க, எப்ப வரும் என்று ஒரு ஆவலோட எதிர்பார்த்தாங்க. எப்ப வந்து படப்பிடிப்பு துவங்க போறாங்கன்னு ஆர்வமா எதிர்பார்த்த நேரத்துல ஏன் அவ்வளவு ஆர்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப சுந்தர் சி சாரை எடுத்துக்கிட்டாக்க முறைமாமன் என்ற படத்தின் மூலமாக அவர் அறிமுக இயக்குனராக வந்தாரு. அவர் நகைச்சுவை படமா இந்த உள்ளத்தை அள்ளித்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் ஏத்த மாதிரி அவர் வந்து படம் எடுக்க போறார். ட்ரெண்டிங்க்கு ஏத்த மாதிரி அப்படின்றத விட மக்கள் எதை ரசிக்கிறாங்களோ மக்களோட ரசனைக்கு தகுந்த மாதிரி படம் எடுக்கக்கூடியவர் தான் சுந்தர் சி. அதாவது ஒவ்வொரு இயக்குனர்கள் வந்து இது நான் இப்படித்தான் இருப்பேன், என்னுடைய கொள்கைப்படித்தான் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய இயக்குனர்கள். இப்ப மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் சார், இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க கொள்கை என்னவோ அதன்படித்தான் அவங்களுடைய படத்துல காட்சிப்படுத்துவாங்க. ப. ரஞ்சித் இவங்கெல்லாம் அப்படி அல்லாமல் அவங்களுக்கு டோட்டலா மாறுபட்ட ஒரு இயக்குனராக கமர்ஷியல் ரீதியாகவும் மக்கள் வந்து எதை விரும்பி ரசிச்சு பார்ப்பாங்களோ அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி படம் எடுக்கக்கூடியவர் தான் சுந்தர் சி சார். அப்படி பார்க்கும்போது அவர் முதல் படமாக இருந்தாலும் சரி, உள்ளத்தை அள்ளித்த படம் நல்ல காமெடியா வச்சு எடுத்திருந்தாரு. அதே போல மேட்டுக்குடின்னு ஒரு படம், அதுவும் ஒரு கமர்ஷியல் ரீதியா கார்த்திக் சார், நக்மா, கவுண்டமணி இவங்கெல்லாம் வச்சு நல்ல ஹிட் கொடுத்த படம். இவர் படம் எல்லாமே நல்ல ஹிட். வின்னர்னு ஒரு படம், அது நகைச்சுவையா பிரசாந்த், கிரண், வடிவேல் சார் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க, நல்ல ஹிட். அதே போல அதே சமயம் இப்படி காமெடியாவும் நான் சூப்பரா எடுப்பேன் அப்படின்ட்டு காமெ காமெடியை ரசிக்கிறீங்களா இருந்தாங்க உங்களுக்கு காமெடி வச்சுக்கிங்கன்னு கொடுத்தாரு. அதே சமயம் கொள்கை ரீதியா ஒரு படம் வேணுமா, சமூக மாற்றத்திற்கான ஒரு படம் வேணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்பே சிவம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை மிக அது வந்து பெரிதும் வரவேற்கப்படவில்லை என்றாலும் அந்த படம் அந்த சில ஆனாலும் இன்னும் மக்கள் மத்தியில பேசும் படமாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா எல்லாம் பக்தி படம் வேணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா பக்தி படத்தையும் சூப்பரா எடுத்து கொடு. அதையும் இப்ப ப மூக்குத்தி அம்மன் டூ கூட பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் ஆன்மீக படமாக அதையும் எடுத்து கொடுத்தாரு. பேய் படம் தான் நல்லா ஓடுது, பேய் படம் மக்கள் நல்லா ரசிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம் அப்படின்னாக்க உடனே பேய் படமும் எடுத்தாரு. அரண்மனை அரண்மனை ஒன் டூ த்ரீ இப்படி பேய் படமா எடுத்து தள்ளினாரு. இப்படி பேய் படமா எடுத்தாலும் அதுலயும் நகைச்சுவையை கொடுப்பாரு, ஆன்மீக படமா இருந்தாலும் அதுலயும் நகைச்சுவை கொடுப்பாரு. ரஜினி சார் வச்சு அருணாச்சலம்ன்ற ஒரு படம் எடுத்தாரு. அருணாச்சலத்துல ரஜினி சார், சௌந்தர்யா அவங்க இறந்துட்டாங்க, அவங்க ரம்பா செகண்ட் கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் நல்ல ஹிட் கொடுத்தது. அதனாலே என்னமோ கமல்ஹாசன் சார் வந்து இவரை வந்து இயக்குனரா தேர்வு பண்ணியிருக்காரு. இப்படி இதனாலதான் வந்துட்டு சுந்தர் சி வந்து இன்னும் ட்ரெண்ட்ல இருக்காரு. முப்பத்தைந்து வருடங்களாக இயக்குனராகவும் நடிகராகவும் தன்னை வந்து நிலைநிறுத்தி கொண்டு முன்னணி இயக்குனராக இருக்காரு என்பதற்காக வேண்டி கலைஞானி கமல்ஹாசன் வந்து தேர்வு செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்ப எதனால இந்த ஒரு வார காலத்துல விடுபட்டாரு, இப்படி ஒரு அறிக்கை கொடுத்தாரு? சுந்தர் சி தான் என்று தேர்வு செஞ்சது கமல்ஹாசன். அப்ப அதனால வந்துட்டு இதுல வந்து ரஜினி சாருக்கு உடன்பாடு இல்லை. அதனால வந்துட்டு கமல்ஹாசன் சார் தேர்வு செஞ்சிட்டாருன்றதுக்காக ரஜினி சார் நடிக்க ஒப்புக்கொண்டார். அதாவது ரஜினி சாரும் ரஜினி சார் வந்து இந்த படம் எடுக்கிறதே கமல்ஹாசனுக்கு, கமல் சாருக்காக வேண்டியும், கமல் சார் இந்த படத்தை எடுக்கிறது ரஜினி சாருக்காக வேண்டியும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. அப்படி எடுக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்போது இதை வந்து சுந்தர் சி தான் இயக்குனர் என்று தேர்வு செய்தது கமல்ஹாசன் சார் அப்படின்ற ஒரு பேச்சு அடிப்படுது. அப்போ வந்து சரி தேர்வு செஞ்சுட்டாரு, என்ன பண்றதுன்ட்டு கமல் ரஜினி சார் அமைதியாக இருந்ததாகவும், அப்போ கதை சொல்ல போறாரு Sundar C sir. Rajini sir எப்போதுமே ட்ரெண்டிங்ல இருப்பது இருக்கிறத தான் அவர் விரும்புவாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ட்ரெண்டிங்ல இருக்கிறதுனா அதாவது பிரசன்ட்ல இப்ப யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு பண்றதுதான். அப்படிதான் அவருடைய கடந்த கால வரலாறுகள் இருக்குது. அதனாலதான் அவர் தன்னை வந்து இன்னும் சூப்பர் ஸ்டாராவே தக்க வச்சிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. அது என்ன ட்ரெண்டிங்னாக்க, இப்போ ட்ரெண்டிங்ல யார் இயக்குனராக இருக்காங்களோ அவங்கள வச்சுக்கிறது. ஒருத்தர் கூடயே டிராவல் பண்றதுல அவர் எவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்திருந்தாலும், எஸ்பி முத்துராமன் சார் கூட நடிச்சாரு, மகேந்திரன் சார் கூட நடிச்சாங்க, அடுத்தது வந்து கே எஸ் ரவிக்குமார், இப்படி கார்த்திக் சுப்புராஜ், இப்படி நெல்சன், இப்படி அடுத்தடுத்த ட்ரெண்டிங்ல யார் இருக்காங்களோ அவங்க கூட டிராவல் பண்றவர் தான் அவரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி தான் மியூசிக் டைரக்டர் உம் இளையராஜானா ரஜினி சாருக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தாலும், ஆனாலும் ஏ ஆர் ரஹ்மான் ட்ரெண்டிங்ல வந்தோன்னே அவரை வச்சு படம் பண்ணாரு. அதே இப்ப அனிருத் வந்தோன்னே அனிருத் வச்சு பண்றாரு. அப்படிப்பட்ட கேரக்டர் உள்ள ரஜினி சாருக்கு இப்ப இவர் சுந்தர் சியோட ஒத்து வரல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அப்படி போய் சுந்தர் சி சார் வந்து கதை சொல்லும்போது இரண்டு மூன்று கதைகளை சொல்லியிருக்காரு. இரண்டு மூன்றும் அவருக்கு வந்து கதை கதைக்களம் வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி, சரியான தேர்வு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இது அவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டு, சரி அவருக்கு நம்ம பிடிக்கல போல இருக்கு, நாமளே இதுல இருந்து விலகிக்கலாம் என்று சொல்லி விலகினதாக ஒரு காரணம். இது ஒரு காரணம். பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது, அதுல இது ஒரு காரணம். அப்படி இல்லை இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது இந்த படம் கமிட்மெண்ட் ஆனோன்னு சுந்தர் சி சாருக்கு ஆல்ரெடி ரஜினி சாரை வச்சு பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருந்திருக்கு. அவர் வந்துட்டு அந்த கதையை அவர் ரஜினி சாருக்காகவே எழுதி வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது ரஜினி சார் தான் வந்து சுந்தர் சி சாரை செலக்ட் பண்ணார். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு, நீங்க என் படத்தை என்ன மாதிரி படத்தை நீங்க தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லப்படுகிறது. அப்படி சொன்னோம்னா உங்ககிட்ட அதுக்கு தகுந்த கதை இருக்கா அப்படின்னு சொல்லி ரஜினி சார் கேட்டதாகவும், உடனே சுந்தர் சி சார் வந்து ஒன் லைன் வேர்ட்ல கதையை சொல்லியிருக்காங்க. ஒரு லைன்ல சொன்ன உடனே ரஜினி சாருக்கு பிடிச்சி போச்சு. அப்ப நீங்க என் படத்தை பண்ணுங்க, இந்த படத்தை நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ சுந்தர் சி சாருக்கு இந்த ப ரஜினி சார் கூட பண்ணணுன்ற மிக அதிகமான ஒரு ஆவல் கிடைச்ச உடனே, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சோன்னு மகிழ்ச்சியில இருந்தாரு, எப்படியாவது இந்த படத்தை வந்து நம்ம பண்ணணும். ஆனாலும் ஏற்கனவே அவர் வந்து மூக்குத்தி அம்மன் டூல அவர் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, மூக்குத்தி அம்மன் டூ. அப்போ அது வந்து ஐஸ்ரீ கணேசன் ப்ரொடக்ஷன்ல பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அது வந்து படம் கம்ப்ளீட் ஆகி ரிலீஸ் தேதிக்கு வந்துருச்சு. அந்த இறுதி கட்ட பணிகளுக்காக அந்த படம் இருக்கு. அப்போ ஐசரி கணேசன் சார் ப்ரொடக்ஷன் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க என் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு போங்க என்று சொன்னதாக ஒரு தகவல். முடிச்சு கொடுத்துட்டு நீங்க என்ன வேணா பண்ணிக்கிங்க அப்படின்னு ஐசரி கணேசன் சொன்னதாக ஒரு தகவல். அப்புறம் இன்னொன்னு வந்து விஷால் கூட மகுடம் படத்துல கமிட்மெண்ட் ஆயிட்டார். அடுத்தது விஷாலை வச்சு இந்த மூக்குத்தி அம்மன் டூ முடிஞ்சோன்னா மகுடம் படம் எடுக்கிறதுல அதுல கமிட்மெண்ட் ஆயிட்டாரு. அப்போ இந்த மாதிரி இந்த படத்தை முடிச்சிட்டு மறுபடியும் இங்க வரணும்னாக்க டைம் ஆயிரும், முடிக்க முடியாது. ஒண்ணு அதை விட்டுட்டு வரணும், இல்லைன்னா இதை விட்டு வரணும். இந்த மாதிரி ஒரு மன அழுத்தம், ஒரு மன அழுத்தத்துலதான். ஆனாலும் ரஜினி சார் படத்தை விட முடியாம அவர் தவிச்சாரு. வேற வழி இல்லாம ஐசரி கணேசன் வந்து இதை முடிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம விருப்பம் இல்லாமல், அதாவது இந்த கமிட்மெண்ட்ல இருந்து வெளியே வர விருப்பம் இல்லாமல் ஒரு மன அழுத்தத்துல இப்படி ஒரு அறிக்கை விட்டுட்டாரு அப்படின்று என்று சொல்லப்படுகிறது. இவர் வந்து அறிக்கை விட்டது ரஜினி சாருக்கும் தெரியாது, கமல்ஹாசன் சாருக்கும் தெரியாது, ரெண்டு பேர்த்துக்குமே தெரியாம இவர் அறிக்கை விட்டுட்டாரு. இந்த அறிக்கை வரும்போது கமல் சார் வந்து வெளிநாட்டுல இருந்திருக்காரு. அப்ப இதை கேட்டோன்னா அவருக்கும் ஷாக் ஆயிடுச்சு, ரஜினி சாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. இப்போ சுந்தர் சார அவரை வந்து சரி பண்ணி அவரை வந்து அவர் கூட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை பண்ணி ஒருமித்த கருத்து கொண்டுட்டு வரத்துக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இவர் அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வெளியிடுறாங்க. இந்த கருத்தை பார்த்துட்டு ஒருவேளை சுந்தர் சி சாரு இதனுடைய உண்மை எதற்காக அவர் இப்படி ஒரு அறிக்கை விட்டார் என்று அவரே உண்மை என்னன்னு அவரே ஒரு பேட்டி கொடுத்தாருனாக்கா இப்படி அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள்லாம் வெளியிடுற வெளியிடுவதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் விரைவில். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சோசியல் மீடியாவில பேசிட்டு இருக்காங்க. சுந்தர் சி சாரே விரைவில் பேசுவார் என்று நம்புவோம். அது வரைக்கும் நம்முடைய காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.